மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் அல்குர்ஆனை ஓதலாமா? மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் அல்குர்ஆனை ஓதுவது, அல்குர்ஆனை தொடுவது இவை அனைத்தும் தடை செய்யப்பட்ட ஹராமான விடயம் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். அண்மையிலே சமூக வலைதளங்களிலே ஒரு வீடியோ வைரலாக பரவிக்கொண்டு வருவதை நாம் அனைவரும் பார்த்திருக்கின்றோம். இதிலே இந்த ஆலிமாக்கள் என்ற போர்வையிலே உள்ள ஃபர்தா அணிந்த சில பெண்கள், அதாவது அவர் மார்க்கம் படித்தார்களோ படிக்கவில்லையோ தெரியாது, ஏதோ ஃபர்தா அணிந்து கொண்டிருக்கக்கூடிய சில பெண்கள் அவர்கள் சேர்ந்து கொண்டு ஒரு கலந்துரையாடல் நடத்தி கொண்டு அதிலே பெண்களுக்கு, மாதவிடாய் ஏற்பட்ட பெண்களுக்கு குர்ஆனை ஓத முடியும், குர்ஆனை தொட முடியும் என்றெல்லாம் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். இந்த கருத்து என்பது இது இஸ்லாமிய அடிப்படையிலே உள்ள ஒரு கருத்து அல்ல. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த, சஹாபாக்கள் காட்டித்தந்த, சலஃபுகள் காட்டித்தந்த, இமாம்கள் காட்டித்தந்த ஆயிரத்தி நானூறு வருடத்துக்கும் மேலாக நாங்கள் பின்பற்றி வரக்கூடிய அந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே அவ்வாறு ஒரு சட்டம் கிடையாது. இவர்கள் போதிக்கக்கூடிய புதிய இஸ்லாத்திலே அவ்வாறு சட்டம் இருக்கலாம். இந்த வஹாபிச சிந்தனைகள் மூலமாக இவர்கள் போதிக்கக்கூடிய இந்த இயக்க அடிப்படையிலே செயல்படக்கூடிய அவர்களுடைய புதிய இஸ்லாத்திலே இருக்கலாம். இது ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த ஆயிரத்து நானூறு ஆண்டு காலமாக இஸ்லாமிய சமூகம் பின்பற்றி வரக்கூடிய அந்த இஸ்லாத்திலே அவ்வாறு கிடையாது. அவர்கள் சொல்லக்கூடிய இந்த விளக்கமெல்லாம் ஒரு சிறுபிள்ளைத்தனமான விளக்கங்கள். அதாவது மார்க்க அறிவு அடிப்படை கூட கிடையாது, மார்க்க அறிவிலே பேசிக்கே தெரியாது. இவ்வாறு பேசிக்கே தெரியாத சிலர் தான் இன்று மார்க்க சட்டம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதையும் சில தாய்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே உண்மையான இஸ்லாத்திலே ஆயிரத்தி நானூறு வருட காலமாக நாங்கள் பின்பற்றி வரக்கூடிய, முன்னோர்கள் பின்பற்றிய, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கொண்டு வந்த அந்த இஸ்லாத்திலே இப்படி சட்டம் கிடையாது. அந்த இஸ்லாத்திலே என்ன இருக்கின்றது? மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் குர்ஆனை தொடவும் கூடாது, குர்ஆனை ஓதவும் கூடாது என்றுதான் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே இவ்வாறு மாதவிடாய் ஏற்பட்ட பெண்களுக்கு குர்ஆனை தொட முடியும் என்ற கருத்து முதலாவதாக சொல்லப்பட்டது எப்போது என்று சொன்னால், இந்த இப்னு ஹஸ்ம் அல்-லாஹிரி என்று சொல்லக்கூடிய ஹிஜ்ரி ஐந்தாவது நூற்றாண்டிலே வாழ்ந்த ஒரு அறிஞர் மூலமாகத்தான் முதலாவதாக சொல்லப்பட்டது. அதற்கு முன்னர் யாருமே இவ்வாறான ஒரு கருத்தை சொன்னது கிடையாது. நான்கு மதுஹபை உருவாக்கிய இமாம்களாக இருக்கலாம், மாலிக் இமாமாக இருக்கலாம், ஷாஃபி இமாமாக இருக்கலாம், அபு ஹனீஃபா இமாமாக இருக்கலாம், அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களாக இருக்கலாம், யாருமே இவ்வாறான ஒரு கருத்தை சொன்னது கிடையாது. மாறாக இந்த இப்னு ஹஸ்ம் அல்-லாஹிரி என்று சொல்லக்கூடியவர் தான் இந்த கருத்தை முன்வைத்தார். முன்னைய சலஃபுகளிலே வாழ்ந்த சில இமாம்கள் இப்படி ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதாவது குர்ஆனிலே வரக்கூடிய இந்த திக்ரு சம்பந்தமான வசனங்கள் இருக்கின்றது. அப்படியான ஓரிரு வசனங்களை ஓதுவதற்கு அனுமதி இருக்கின்றது. அதல்லாமல் முழுமையாக குர்ஆனை ஓதுவதற்கு அனுமதி இல்லை என்பதுதான் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே அந்த உண்மையான நாங்கள் பின்பற்றி வரக்கூடிய இஸ்லாத்திலே அவ்வாறு தான் இருக்கின்றது. இந்த இப்னு ஹஸ்ம் என்று சொல்லக்கூடியவர் உருவாக்கிய, அவர் காண்பித்து கொடுத்த இந்த சமூகத்தை குழப்ப வேண்டும் என்ற நோக்கத்திலே இன்று செயல்படக்கூடிய சிலர் பின்பற்றக்கூடிய அந்த இஸ்லாத்திலே வேண்டுமென்ற அவ்வாறு இருக்கலாம். உண்மையான இஸ்லாத்திலே அவ்வாறு கிடையாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிலேயும் மாலிக் மதஹபிலே ஒரு சட்டம் இருக்கின்றது. ஒரு குர்ஆனை மரணமிட்ட ஒரு பெண் அவளுக்கு அந்த குர்ஆனை ஓதாவிட்டால் மறந்துவிடும் என்ற ஒரு காரணத்துக்காக ஓதுவதற்கு மாலிக் மதஹபிலே ஒரு சட்டம் இருக்கின்றது. அதல்லாமல் சாதாரணமாக எல்லா பெண்களுக்கும், மாதவிடாய் ஏற்பட்ட எல்லா பெண்களுக்கும் ஓத முடியும் என்று சொல்லி இந்த பழைய இஸ்லாத்திலே கிடையாது. இவர்களுடைய புதிய பைபிளிலே புதிய ஏற்பாட்டிலே இருக்கின்றது அல்லாமல் பழைய இஸ்லாத்திலே கிடைக்க இது கிடையாது. எனவே அந்த அடிப்படையிலே இது சம்பந்த இந்த அடிப்படையை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது அவர்கள் முன்வைக்கக்கூடிய சில குற்றச்சாட்டுகளை நாங்கள் பார்ப்போம். அதாவது அவர்கள் வைக்கக்கூடிய ஆதாரங்களை நாங்கள் பார்ப்போம். அவர்கள் வைக்கக்கூடிய முதலாவது ஆதாரம் என்ன? குர்ஆன் என்பது ஒளி வடிவிலே சத்தமாகத்தான், சவுண்டாகத்தான் இறங்கியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல் குர்ஆனை சவுண்ட் வடிவிலே தான் கொண்டு கொடுத்தார்கள். சவுண்ட் வடிவிலே குர்ஆன் இருக்குமானால் அதை எப்படி தொடுவது? அங்கே தொடுவதற்கான எந்த விதமான பேச்சு கூட இடமில்லை, அப்படியாக அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த கதை வந்து கேட்கறதுக்கு நல்லா இருக்கலாம், முட்டாள்களை ஏமாத்துறதுக்கு நல்லா இருக்கலாம். ஆனால் இவர்கள் நான் ஏற்கனவே சொன்னது போல இவர் அடிப்படையை மறந்து விட்டார்கள். இந்த குர்ஆன் சவுண்ட் வடிவிலே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்திலே இருந்தது, இருபத்தி மூணு வருடமாக சவுண்ட் வடிவிலே தான் இருந்தது என்பதாக அவர்கள் சொல்கின்றார்கள். அப்படி என்றால் இந்த குத்தாபுல் வஹி, வஹி எழுதக்கூடியவர்கள் என்று சொல்லி சில சஹாபாக்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமித்தது எதற்காக? அந்த குத்தாபுல் வஹி என்று சொல்லி வலிது வஹி எழுதக்கூடிய சஹாபாக்களை நியமித்து ஒவ்வொரு வசனத்தையும் எழுத வைத்தது எதற்காக? ஒவ்வொரு வசனங்கள் இறங்கும் போதும் இதை இன்ன சூறாவிலே இந்த ஆயத்துக்கு பின்னர் நீங்கள் எழுதுங்கள் என்பதாக அந்த சஹாபாக்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் கட்டளையிட்டார்கள்? அப்படி என்றால் ஏன் இவருக்கு இந்த மார்க்கம் தெரியாதா? உண்மையிலே நான் ஏற்கனவே சொன்னது போல மார்க்கம் தெரியாது, மார்க்கத்துடைய பேசிக்கே தெரியாது. அதன் காரணமாகத்தான் இவர்கள் இவ்வாறான ஒரு கருத்தை முன்வைக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்திலே குர்ஆன் எழுதப்பட்டிருந்தது, முழுமையாக ஒரு முஸ்ஹாஃபாக தொகுக்கப்படாவிட்டாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்திலே குர்ஆன் எழுதப்பட்டிருந்தது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். எனவே சவுண்ட் வடிவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு சவுண்ட் வடிவிலே இறங்கப்பட்ட அந்த குர்ஆன் அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்திலேயே எழுதப்பட்டிருந்தது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக சொல்லக்கூடிய விடயம்தான், இந்த மாதவிடாய் ஏற்பட்ட பெண்களுக்கு சில விடயங்களை செய்யக்கூடாது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். தொழக்கூடாது, தவாப் செய்யக்கூடாது, கணவன் மனைவி சேரக்கூடாது, இவ்வாறான சில விடயங்களை சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் குர்ஆன் ஓதக்கூடாது என்று அவர்கள் சொல்லவில்லை.
அவ்வாறு குர்ஆனிலேயும் இல்லை, ஹதீஸிலேயும் இல்லை என்பதாக சொல்கின்றார்கள். உங்களுக்கு தெரியாவிட்டால் தெரியவில்லை என்று சொல்லுங்கள். நீங்கள் படிக்காததன் காரணமாக இல்லை என்று சொல்ல வர வேண்டாம். மாறாக ஹதீஸ்களிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது, இவ்வாறு சுத்தமானவர்களை தவிர யாரும் குர்ஆனை தொடக்கூடாது என்று பத்துக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் அறிவித்த ஹதீஸ்கள் இருக்கின்றது. இந்த ஹதீஸ்களிலே சஹீஹான ஹதீஸ்களும் இருக்கின்றது, ஹசனான ஹதீஸ்களும் இருக்கின்றது, லைஃபான ஹதீஸ்களும் இருக்கின்றது. எனவே இந்த ஹதீஸ்கள் அனைத்தையும் வைத்து பார்க்கும் பொழுது தெளிவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை தொட வேண்டாம் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். அதிலே ஹக்கீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பிய அந்த கடிதத்திலே காணப்படுகின்றது, நீங்கள் பரிசுத்தமானவர்களாக இருந்தாலே தவிர குர்ஆனை தொட வேண்டாம் என்பதாக அந்த ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்பி. போன்றோ தாரகுத்தினிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸிலே அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், சுத்தமானவர்களை தவிர யாரும் குர்ஆனை தொடக்கூடாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது சஹீஹான ஹதீஸாக இருக்கின்றது. அதே போன்று உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாபத்து ஏற்பட்டவர்களோ அல்லது மாதவிடாய் ஏற்பட்ட பெண்களோ குர்ஆன் ஓதுவதை தடுத்தார்கள் என்பதாக மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு குர்ஆன் ஓதுவதை தடுத்தோம், குர்ஆனை தொடுவதை தடுத்தோம் பல ஹதீஸ்கள் வந்திருக்கின்றது. இந்த ஹதீசுகள் ஆதாரபூர்வ ஆதாரபூர்வமானவை என்று ஆயிரத்தி நானூறு வருட காலமாக வாழ்ந்த வந்த தோன்றிய இமாம்கள் எல்லாம் சொல்லியிருக்கும் பொழுது இவர்கள் மட்டும் அவ்வாறு ஹதீஸ் ஒன்று கிடையாது, ஆதாரபூர்வமான ஹதீஸ் ஒன்று கிடையாது என்று சொன்னால் ஏன் நாங்கள் ஏற்க வேண்டும்? இவர்களுக்கு என்ன தகுதி இருக்கின்றது? இவர்கள் இயக்கத்துக்காக மார்க்கம் சொல்லக்கூடியவர்கள், எனவே அதை நாங்கள் பின்பற்றக்கூடாது. அடுத்ததாக அவர்கள் சொல்லக்கூடிய விடயம்தான் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்கின்றான், லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன், இந்த பரிசுத்தமானவர்களை தவிர இந்த குர்ஆனை யாரும் தொடமாட்டார்கள். சில இமாம்களுடைய கருத்துப்படி யாரும் தொட வேண்டாம் என்ற இந்த வசனத்துக்கு ஒரு புதுமையான ஒரு விளக்கத்தை சொல்கின்றார்கள். அதாவது இந்த வசனம் வந்து அங்கே லவ்ஹுல் மஹ்ஃபூலிலே அந்த பாதுகாக்கப்பட்ட ஏட்டில் இருக்கக்கூடிய குர்ஆனை பற்றி தான் பேசுது, அது இங்கே எம எங்களுக்கிடம் இருக்கக்கூடிய இந்த குர்ஆனை பத்தி பேசலன்னு சொல்லி ஒரு புதுமையான விளக்கத்தை சொல்றாங்க. இவங்கள் எல்லாம் தான் அரைகுறை ஆலிம்கள். இவர்கள் எல்லாம் மார்க்கம் சொல்ல வந்தவர்கள் அல்ல, மார்க்கத்தை குலு சீர்குலைப்பதற்காக வந்தவர்கள். இவ்வளவு இந்த வசனத்தை படித்தவர்கள் அதற்கு அடுத்து வரக்கூடிய வசனத்தை படிக்க வேண்டும் அல்லவா? அந்த வசனத்தில் என்ன வருகின்றது? தன்சீலும் மிர் ரப்பில் ஆலமீன் லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன், பரிசுத்தமானவர்களை தவிர யாரும் தொட வேண்டாம். தன்சீலும் மிர் ரப்பில் ஆலமீன், இந்த குர்ஆன் அல்லாஹு தாலாவின் மூலமாக இறக்கி வைக்கப்பட்டது என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இறக்கி வைக்கப்பட்டது என்று இருந்தால் இது என்ன லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல உள்ளதை பற்றியா பேசப்படுகின்றது? இல்லவே இல்லை. இது இந்த உலகத்துக்கு இறக்கப்பட்ட இந்த குர்ஆனை பற்றி தான் பேசுகிறது என்பதை நாங்கள் ஆணித்தரமாக புரிய வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் குர்ஆனை தொடவும் கூடாது, குர்ஆனை ஓதவும் கூடாது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். இந்த இப்படியான இயக்கத்துக்காக மார்க்கம் சொல்லக்கூடியவர்களுடைய கருத்துக்களை நாங்கள் எடுக்கக்கூடாது. இவர்களுடைய புதிய இஸ்லாத்திலே தான் அவ்வாறு இருக்கின்றது. ஆயிரத்தி நானூறு வருட காலமாக நாங்கள் பின்பற்றக்கூடிய இஸ்லாத்திலே அவ்வாறானதொரு சட்டம் கிடையாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.